Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா?
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை சிட்டுக்குருவியும் காகமும். ஒரு அழகான காட்டில் சிட்டுக்குருவி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது யாரிடமும் எளிதாக பழகாது. எப்போதும் அமைதியா தான் உண்டு தன் வேலையுண்டு அப்படின்னு வாழ்ந்து வந்துச்சு. அதுக்கு சுயமா யோசிச்சு முடிவெடுக்கவும் தெரியாது. ஒரு நாள் காகம் ஒன்று அந்த சிட்டுக்குருவியிடம், சிட்டுக்குருவியே, நீ என்னோட நண்பனாக இருப்பாயா என்று கேட்டது. அதற்கு அந்த சிட்டுக்குருவியும் சரி என்று சொல்லி அந்த காகத்துடன் நட்பாக பழக ஆரம்பித்தது. அப்போது சிட்டுக்குருவி காகத்துடன் பழகுவதை பார்த்த மற்ற பறவைகள், சிட்டுக்குருவியே, நீ காகத்துடன் பழகாதே, நிச்சயம் ஒரு நாள் உனக்கு ஏதாவது அந்த காகத்தால் பிரச்சனை ஏற்படும் என்றார்கள். ஆனால் சிட்டுக்குருவி அவர்களின் பேச்சை கேட்கவே இல்லை. மாறாக அது தொடர்ந்து காகத்துடன் பழக ஆரம்பித்தது. ஒரு நாள் காகம் சிட்டுக்குருவியிடம் கேட்டது, நண்பா, நாங்கள் வெளியே செல்கிறோம், நீ எங்களுடன் வருகிறாயா என்று கேட்டது. சிட்டுக்குருவியும் சரி, நானும் வருகிறேன் என்று காகங்களுடன் பறந்து சென்றது. அந்த காகங்கள் அருகில் இருந்த ஒரு சோள வயலில் புகுந்து அங்கு இருந்த அனைத்து சோள வகைகளையும் கொத்தி திங்க ஆரம்பித்தன. ஆனால் இந்த சிட்டுக்குருவியோ அமைதியாக ஒரு மரத்தில் அமர்ந்து காகங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்த காகங்கள் சோளங்களை உண்பதை பார்த்த அந்த நில உரிமையாளர் விவசாயி காகங்களை விரட்ட ஓடி வந்தார். இந்த காகங்களும் பயத்தில் பறந்து சென்றன. அந்த காகங்கள் இந்த சிட்டுக்குருவியை தனியாக அங்கு விட்டு பறந்து சென்றன. ஆனால் சிட்டுக்குருவியோ மரத்தில் அமர்ந்து என்ன செய்வதென்று தெரியாமல் அமர்ந்திருந்தது. அப்போது அந்த விவசாயி சிட்டுக்குருவியை நோக்கி கம்பெடுத்து கொண்டு வந்தார். சிட்டுக்குருவி விவசாயியிடம் சொன்னது, ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை. நான் இந்த மரத்தில் சும்மாதான் அமர்ந்திருந்தேன். உங்கள் நிலத்தில் உள்ள எந்த சோளத்தையும் நான் உண்ணவில்லை என்றது. ஆனால் விவசாயி அந்த சிட்டுக்குருவியின் பேச்சை கேட்காமல் அந்த கம்பை எடுத்து சிட்டுக்குருவியை அடித்தார். சிட்டுக்குருவியும் கீழே விழுந்தது. அப்போதுதான் சிட்டுக்குருவி உணர்ந்தது, மற்ற பறவைகள் சொன்னதை நாம் கேட்காமல் போனது என்னுடைய தவறுதான் என்று எண்ணி வருந்தியது. என்ன சுட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா?
இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன சிந்தனை கிடைச்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையினுடைய நீதி என்ன அப்படின்னா, பிறர் நம் நன்மைக்காக சொல்லக்கூடிய அறிவுரையை சற்று கேட்டு சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். இல்லை அப்படின்னா இந்த சிட்டுக்குருவிக்கு எப்படி அடிபட்டுச்சு, எப்படி வேதனைப்பட்டுச்சு, அதை போல நமக்கும் தீங்கு ஏற்பட காரணமாக அமையும். ஸோ அதனால் சுட்டீஸ், பெரியவங்க சொல்கிறத நம்ம பொறுமையாக கேட்டு அதன்படி நம்ம சிந்திச்சு செயல்படணும். ஓகேவா? Thank you. Bye.